T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே Tamil medium, English medium material plus test batch எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் P G T R B mathematics வந்து நம்ம எப்படி படிக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நியூ சிலபஸ் தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். அப்படி பார்க்கும்போது நியூ சிலபஸில் கிட்டத்தட்ட பத்து யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த பத்து யூனிட்டில் இருக்கக்கூடிய சப்டாபிக் என்ன? ஃபார் எக்ஸாம்பிள், மற்ற பாடத்துக்கும் இந்த பாடத்துக்கும் உள்ள ஒரு பெரிய டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா, மற்ற பாடத்தில் ஒரு வினாவுக்கு இதுதான் ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷோராக வந்து போட்டுடலாம். ஆனால் மேக்ஸை பொறுத்த மட்டும் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சால்வ் பண்ணும்போது ஒரு பாயிண்ட் சம்திங் ஒரு நம்பர் மிஸ் மிஸ் ஆச்சுன்னா கூட டோட்டலாக வந்து தப்பாயிரும். அதனால மேக்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இது எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தேவையான தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் மெட்டீரியல் அந்த குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். English மீடியம்னா English மீடியம் மெட்டீரியல் அந்த குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். அதை ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே Tamil medium, English medium material plus test batch எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் P G T R B mathematics வந்து நம்ம எப்படி படிக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட பயிற்சி எடுக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை லாஸ்ட் வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். புதுசாக நீங்கள் யாராவது படிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்களுமே இதை வந்து வாட்ச் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னா சிலபஸ் வந்து பார்க்கணும். ஸோ நியூ சிலபஸ் தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். அப்படி பார்க்கும்போது நியூ சிலபஸில் கிட்டத்தட்ட பத்து யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த பத்து யூனிட்டில் இருக்கக்கூடிய சப்டாபிக் என்ன? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஃபஸ்ட் யூனிட்ல வந்து அல்ஜிப்ரா இருக்குது அப்படின்னா அல்ஜிப்ராவில் அல்ஜிப்ராவில் சைக்கிளிக் குரூப்னா என்ன, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரிங்னா என்ன, வெக்டர் ஸ்பேசஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு யூனி யூனிட்லேயுமே வந்து என்ன என்ன சப்டாபிக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம பார்க்கணும். இது வந்து சிலபஸ். சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம என்ன படிக்கணும், என்ன படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நல்ல கிளியர் ஐடியா கிடைக்கும். அதனால சிலபஸ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஓகேவா? ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் அந்த டெலிகிராம் குரூப்பில் வந்து சிலபஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது ஸ்டெப் என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ மற்ற பாடம் மாதிரி மேக்ஸ் பாடம் வந்து கிடையாது. மற்ற பாடத்துக்கு வந்து தியரி டைப்பில் வந்து கொஸ்டின் இருக்கும், நம்ம ரீட் பண்ணுவோம், இதுவா அதுவா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு சில நிமிடங்களில் திங்க் பண்ணிட்டு ஆன்சர் வந்து கொடுத்துருவோம். பட் மேக்ஸை பொறுத்த மட்டும் நம்ம பார்த்த உடனே வந்து ஆன்சர் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, ஈஸியாக இருக்கா, கஷ்டமாக இருக்கா, ட்விஸ்டடாக இருக்கா, நமக்கு பார்த்த உடனே ஆன்சர் பண்ண தெரியுதா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுமே வந்து நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து ஆல்ரெடி அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து செகண்ட் ஸ்டெப்பு. அப்போ ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்ன அப்படின்னா சிலபஸ். சிலபஸை பார்க்கும்போது எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கிடைச்சிடும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பா பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டினை எப்படி கேட்டிருக்காங்க, இனி வரக்கூடிய காலங்களில் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இது ரெண்டையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? மூணாவது ஸ்டெப் என்ன அப்படின்னா பேசிக்கான அடிப்படையான தகவல். இப்போ நிறைய பேர் வந்து ப்ரெஷராக படிச்சு வருவாங்க, நிறைய பேர் வந்து படித்து முடிச்சிருப்பாங்க, ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், அதுக்கப்புறமா டச்சே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இப்போ புதுசாக நம்ம இந்த அல்ஜிப்ரானா என்ன, ரியல் அனலைசிஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி திருப்பி பார்க்கும்போது நமக்கே ஒரு நிமிஷம் தலை சுற்றும். அப்படி பார்க்கும்போது எடுத்த உடனே ஒரு பிஜி புக்கையோ ரெஃபரன்ஸ் புக்கையோ பார்க்காம just tenth ninth tenth plus one plus two இந்த வகுப்பில் உள்ள சம்மு வந்து எப்படி கேட்டிருக்காங்க, அதுக்கப்புறமா யூஜியில் நம்ம அல்ஜிப்ரா படிச்சிருப்போம், அப்போ அதில் வந்து சம்மு எப்படி கேட்டிருக்காங்க, நமக்கு வந்து ஆன்சர் பண்ண தெரியுதா, நம்மளால் ரிமெம்பர் பண்ண தெரியுதா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒன்ஸ் பேசிக்கான அப்டேட்டை வந்து பார்க்கணும். அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம ரெஃபரன்ஸ் புக்கையோ பிஜி புக்கையோ வந்து பார்க்குற மாதிரி இருக்கணுமே தவிர எடுத்த உடனே வந்து நம்ம பிஜி புக்கை பார்த்தோம் அப்படின்னா நமக்கும் ஒன்றும் புரியாது. எக்ஸாமில் கொஸ்டின் கேட்கும்போது எல்லாமே கஷ்டமாக இருக்குது, எல்லாமே டஃப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளேயே தோணும். அதனால பேசிக்கான அப்டேட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி லெவல் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு பட்டப்படிப்பு தரத்தில் நம்ம எப்படி கவர் பண்ணணும் அப்படின்னா சிலபஸை தாண்டி நீங்கள் ஒருபோதும் படிக்க வேண்டாம். ஆனால் சிலபஸில் உள்ள டாபிக் எல்லாத்தையுமே வந்து ஒரு டாபிக் கூட மிஸ் பண்ணாமல் நல்லா டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யூனிட் ஒன்ல அல்ஜிப்ரா இருக்குது. இந்த அல்ஜிப்ராவில் குரூப்ஸ்னா என்ன, எக்ஸாம்பிள்னா என்ன, சைக்கிளிக் குரூப்ஸ்னா என்ன, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிங்ஸ்னா என்ன, வெக்டர் ஸ்பேசஸ்னா என்ன, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே இருக்குது. அப்போ இந்த மாதிரி டாபிக் எல்லாமே எங்கே இருக்குது, சம்மு எப்படி கேட்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? எம்எஸ்சி மேக்ஸு ப்ளஸ் பிஎட் படித்த எல்லாருமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் மேக்ஸ் டீச்சராக வந்து உட்கார போகிறது கிடையாது. ஆனால் யாரெல்லாம் ப்ராப்பராக மேக்ஸை லவ் பண்ணி படித்தாங்களோ அவங்க எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் மேக்ஸ் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆகுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் நல்லா படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி மற்ற பாடத்துக்கும் மேக்ஸ் பாடத்துக்கும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. மற்ற பாடம் வந்து பார்த்தீங்கன்னா தியரி கொஸ்டின், அதே மாதிரி ஈக்குவேஷன், சம்மு இந்த மாதிரி வந்து கேட்பாங்க. ஆனால் மேக்ஸை பொறுத்த மட்டும் மேக்ஸ் கொஸ்டின் மட்டும்தான் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது யார் கரெக்டாக அந்த மேக்ஸை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் நல்ல மார்க்கு எடுக்க முடியும். அதே மாதிரி மற்ற பாடத்துக்கும் இந்த பாடத்துக்கும் உள்ள ஒரு பெரிய டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா மற்ற பாடத்தில் ஒரு வினாவுக்கு இதுதான் ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷோராக வந்து போட்டுடலாம். ஆனால் மேக்ஸை பொறுத்த மட்டும் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சால்வ் பண்ணும்போது ஒரு பாயிண்ட் சம்திங் ஒரு நம்பர் மிஸ் மிஸ் ஆச்சுன்னா கூட டோட்டலாக வந்து தப்பாயிரும். அதனால மேக்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா?
அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இப்போ அல்ஜிப்ராவில் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வெக்டர் ஸ்பேசஸ் இருக்குது. இந்த வெக்டர் ஸ்பேசஸ் வந்து யூஜியில் வந்து என்ன இருக்குது, பிஜியில் என்ன இருக்குது, ரெஃபரன்ஸில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நம்மளால் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அப்படி இல்லை நான் எடுத்த உடனே வந்து ரெஃபரன்ஸ் புக்கு படிப்பேன், என்கிட்ட வந்து பிஜி படித்த புக் இருக்குது நான் அதை படிப்பேன் அப்படின்னா அப்போ யூஜி பேசிக்கான அப்டேட் யார் படிப்பா? ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், கவனமாக படிங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸுக்கு வந்து டெஸ்ட் பேஜ் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன் அப்படின்னா மற்ற பாடம் போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன் அப்படின்னா போன வருஷம் கேட்ட மாதிரி இந்த வருஷம் வந்து வினாக்கள் இருக்காது, இந்த வருஷம் கேட்ட மாதிரி அடுத்த வருஷம் வந்து வினாக்கள் கேட்க மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து போட்டியாளர்கள் வந்து அதிகமாகிட்டே இருக்காங்க. அப்படி போட்டி மிகுந்த ஒரு தேர்வுக்கு வந்து கொஸ்டின் எங்க இருந்து வேணா எப்படி வேணா கேட்பாங்க. அப்போ அல்ஜிப்ரா இருக்கு அப்படின்னா அல்ஜிப்ரா டாபிக் சம்பந்தப்பட்ட வினா வந்து எங்க இருந்து வேணா எப்படி வேணா கேட்பாங்க. அப்போ அல்ஜிப்ராவில் இருக்கக்கூடிய சப் டாபிக் எல்லாமே நமக்கு நல்ல நாலேஜாக இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் எடுக்க முடியுமே தவிர அதை விட்டுட்டு நான் வந்து அரையும் குறையுமா இருக்கேன், எனக்கு எதுவுமே வரல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் மேக்ஸில் எல்லாருமே சூற புலியாக இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி தெரியாது. ஆனால் உண்மையிலேயுமே மேக்ஸில் வந்து யாரெல்லாம் புலியாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் மேக்ஸ் புலி மேக்ஸ் டீச்சர் புலியாக தான் இருப்பாங்க. ஓகே, அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதனால நான் U G book, P G book, reference book எல்லாமே நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் ப்ராக்டிஸ் பண்ணலை அப்படின்னா தயவு செய்து நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து ஒரு சம்மை நம்ம எப்படி சால்வ் பண்ணுறோம், ஈஸியான கொஸ்டினுக்கு நம்ம எப்படி ஆன்சர் எடுக்கணும், ஒரு கஷ்டமான கொஸ்டினுக்கு நம்ம எப்படி அந்த மெத்தடை கொண்டு வரணும், ஒரு கிரிட்டிக்கல் கொஸ்டினுக்கு வந்து நம்ம எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா மெத்தடுமே வந்து கிடைக்குமே தவிர எதுவுமே கிடைக்கல நான் படிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருக்கேன் ஜஸ்ட் பார்க்க அப்படின்னா எல்லாருமே வந்து மேக்ஸை ஜஸ்ட் பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமி சார்பாக இந்த மேக்ஸுக்கு வந்து model test, full model test இந்த ரெண்டுமே அவைலபிளாக இருக்கும். மாடல் டெஸ்ட் அப்படின்னா இப்போ அல்ஜிப்ராவில் வந்து குரூப்ஸ்னா என்ன, எக்ஸாம்பிள்னா என்ன, சைக்கிளிக் குரூப்னா என்ன, பெர்முடேஷன் குரூப்னா என்ன அப்படிங்கிற மாதிரி டாபிக் இருக்கு அப்படின்னா இந்த நாலு டாபிக்குமே சேர்த்து ஒரு டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். இது வந்து சிலபஸ் வைஸ் சிலபஸில் உள்ள டாபிக் வைஸ் வந்து நடக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மாடல் டெஸ்ட்டு. மாடல் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் ஒரு கொஸ்டின்ல ஒரு யூனிட்ல இப்படி தான் கொஸ்டின் கேட்பாங்க, நம்ம இப்படி தான் ரெடி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ப்ராக்டிஸ் இருக்கும். இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? இதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்கும். இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டில் எப்படி நம்ம பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து நூற்றி பத்து கொஸ்டின் வந்து மேக்ஸ் கொஸ்டின், பத்து கொஸ்டின் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே, ஒரு முப்பது கொஸ்டின் வந்து சைக்காலஜி கொஸ்டின் கேட்காங்களோ அதே மாதிரி ஓவரால் எல்லாமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி ஐம்பது வினாக்கள் ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்கும். அதை நம்ம ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அதே மாதிரி மேக்ஸை பொறுத்த மட்டும் யாரெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர ப்ராக்டிஸே பண்ணாமல் எந்த விதமான எஃபோர்ட்டுமே போடாமல் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகேவா? இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, இது போக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணணும். சிலபஸ் பார்க்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும், ஸ்கூல் புக்கை படிச்சுக்கோங்க. நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க பண்ணலை, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அதெல்லாம் மேட்ரு கிடையாது. ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு எனக்கு எதுவுமே தெரியாது, நான் ஃப்ரெஷ்ஷாக படிக்க போகிறேன், எல்லாமே தெரியும் அப்படின்னா ஒன்ஸ் அதை நீங்கள் ரீட் பண்ணும்போது இன்னுமே நல்லா ஸ்ட்ராங் ஆவீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இது எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தேவையான தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் மெட்டீரியல் அந்த குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். English மீடியம்னா English மீடியம் மெட்டீரியல் அந்த குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். அதை ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது வந்து மேக்ஸுக்கு. இப்போ ஃபர்தராக உள்ள டாபிக்கு ஃபர்தராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி, அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகே இருக்குது. ஸோ அதையுமே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ சைக்காலஜி அப்படின்னா முப்பது மார்க் கவர் ஆகுது, முப்பதுமே வந்து must importance. Then current affair G K அதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், அதையுமே நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதையெல்லாம் தாண்டி தமிழ் தகுதி தேர்வுக்கு நம்ம ரெடி ஆகணும். தமிழ் தகுதி தேர்வுக்கு நம்ம ரெடி ஆகலை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அதில் நம்ம பாஸ் பண்ணால் மட்டும்தான் மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கே எடுப்பாங்க. மேபி தமிழில் நம்ம ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னா மெயின் பேப்பரில் நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி முப்பது எடுத்திருந்தோம் எடுத்திருந்தாலுமே வந்து பேப்பரை வேல்யூஷன் பண்ண மாட்டாங்க. அதனால தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து ஆல்ரெடி நம்மக்கிட்ட சிக்ஸ் டு டென்த் வரைக்குமே வந்து டெஸ்ட் கம்ப்ளீட் ஆயிருச்சு. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் அதை ப்ராக்டிஸ் பண்ணல அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு குரூப்பில் வந்து கொஸ்டின் அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி ஓஎம்ஆரை வந்து சப்மிட் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியுமே வந்து தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட்டுக்கு வந்து நம்ம கொஸ்டின் போடுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி மேக்ஸை பொறுத்த மட்டும் ஆல்ரெடி அந்த குரூப்பில் வந்து சிலபஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதே மாதிரி மாடல் கொஸ்டின் எல்லாமே அப்டேட் ஆகிட்டு இருக்கு. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் Tamil medium and English medium material plus test page எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுவோம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்தராக வந்து பார்த்தோம் அப்படின்னா நாற்பது மார்க் அவைலபிளாக இருக்குது. கல்வி உளவியல், பொது அறிவு, ஜிகே, நடப்பு நிகழ்வுகள், இது எல்லாம் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே அந்த டெலிகிராம் குரூப்பில் வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து என்ன ஸ்பெசிஃபிக் டே அப்படிங்கிற மாதிரி நம்ம அப்டேட் பண்ணுறோம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி இருக்கிறவங்க இதை ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதை விட்டுட்டு எடுத்த உடனே வந்து நான் வந்து அதை அப்படி தான் இருப்பேன் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னா தயவு செய்து வந்து நீங்கள் ஜாயின் பண்ண வேண்டாம். ஓகேவா? எல்லாத்துக்குமே கோஆப்ரேட் பண்ணி ஒபே பண்ணி நான் படித்து பாஸ் ஆகணும் அப்படின்னு மைண்ட் செட் இருந்தால் மட்டும் நம்ம அகாடமியில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நான் வந்து எனக்கு வந்து பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸை வச்சு இங்கே வந்து போஸ்டிங் போட போகிறது கிடையாது. உங்களுடைய மார்க் வச்சு தான் போஸ்டிங் போட போகிறாங்க. அதை விட்டுட்டு நான் வந்து அப்படி இப்படி நான் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னா நீங்களே படித்து பாஸ் ஆகிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக படிக்கிறவங்களுமே வந்து இதை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜி டிஆர்பி மேத்தமேட்டிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil medium and English medium material plus test batch எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு.
அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தரேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் அதை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Same time M S C mathematics plus B Ed படித்து முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் மேக்ஸில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி கிளாஸஸ் எல்லாமே வந்து நம்ம பார்க்கலாம்.